ஆனால் சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. ஆனால் இப்போது ஒரு அண்ணன் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஆனால் கன்னியாடு குட்டி நல்லா வளர்க்குமா கொடியாடு குட்டி நல்லா வளர்க்குமா, ஆனால் கொடியாடு விலை அதிகமாக சொல்கிறாங்களே ஏண்ணே அப்படின்னு கேட்டிருக்காப்புல. ஆனால் குட்டி வளர்க்குறதுல கன்னியாட்டை அடிச்சுக்கிட முடியாது. கன்னியாடு நல்லா பருங்கன்னியாடு, நல்லா சுத்தமான ஒரிஜினல் பாலா கன்னியாடு வாங்கினீங்கன்னா பேர் சொல்லும் குட்டி உங்களுக்கு. குட்டி வளர்ப்புலேயும் நல்லா வளர்க்கும் குட்டி. கொடியாடு கொடியாடு நல்லா பரம் ஆடு, குட்டி வளர்க்குற ஆடு இருக்குது. பிற ஏன்னா விலை கன்னியாட்டோட அதை விலை அதிகமாக சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் உயரந்தெல்லாம் இருக்கும் கொடியாடு. கன்னியாடு அதை ஈக்குவலுக்கு இருக்குது. அதுக்குன்னு கன்னியாடு உயரம் இல்லாமல் இல்லாத ஆடு இல்லை, கன்னியாடும் உயரமான ஆடு இருக்குது. சரிங்களா? அது கொஞ்சம் நீள சாலமாக கொஞ்சம் உயரம் இந்திக்கும். அதுவும் குட்டி வளர்க்கும், இதுவும் குட்டி வளர்க்கும். ஆனால் குட்டி வளர்ப்பு கன்னியாடை தவிர எந்த ஆடு வளர்த்துக்கிடாதுனே. தெளிவாக வளர்க்கும் குட்டி, சூப்பராக குட்டி வளர்க்கும். நீங்கள் வாங்குகிற பொருளை பொறுத்து அது. குட்டி வளர்ப்பு இது ரெண்டு மூ மூணு மாதத்துல குட்டி விற்று போடலாம். கன்னியாட்டு குட்டி நல்லா ஷைனிங் இருக்கும். கன்னியாடு குட்டி அப்படியே மினுங்கும்ண்ணே, ஷைனிங் இருக்கும் குட்டி.